நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்து. இன்றைய தியான வசனம் பரிசுத்த லூக்கா 23:11 மற்றும் 24:10. அப்பொழுது ஏரோது தன் போர்ச்சேவகரோடு கூட அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி மினுக்கான வஸ்திரத்தை அவருக்கு உடுத்தி அவரை திரும்ப பிலாத்துவினிடத்திற்கு அனுப்பினான். இவைகளை அப்போஸ்தலருக்கு சொன்னவர்கள் மகதலேனா மரியாளும் யோவன்னாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் இவருடனே கூட இருந்த மற்ற ஸ்திரீகளுமே. அருமையானவர்களே, சிலுவையும் நானும் என்ற பொருளிலே இன்று நாம் பார்க்கின்ற நபர்கள் அரண்மனையை சார்ந்த இருவரை நாம் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். ஏரோது அந்திப்பா மற்றும் அவனுடைய காரியக்காரனான கூசாவின் மனைவி யோவன்னாள். நமது ஆண்டவர் பிறந்த சமயத்தில் பெரிய ஏரோது அவரை கொலை செய்ய வகை தேடி குற்றமில்லா பாலகரை கொன்றார். அவனுடைய மகனான ஏரோது அந்திப்பா யோவான் ஸ்நானகனை கொன்ற கொலைபாதகன். அவன் தாய் சமாரிய ஸ்திரீ, அர்கொலோயுவின் சகோதரன். கலிலேயா பெரேயா நாடுகளுக்கு கிமு 4 முதல் 39 வரை காற்பங்கு தேசாதிபதியாய் இருந்தான். இவன் நாடுகளில் நமது ஆண்டவர் அதிகமான ஊழியம் செய்தார். அந்திப்பா இயேசுவை குறித்து அதிகமாய் கேள்விப்பட்டவன், அவரை பார்க்க ஆசைப்பட்டவன், அவரை கண்டவுடன் சந்தோஷப்பட்டவன். நமது ஆண்டவர் கட்டுண்டவராக நியாய விசாரணைக்கு ஏரோது அந்திப்பாவுக்கு முன்பாக நின்ற போதிலும் இயேசு கிறிஸ்துவின் மௌனமே அவனை நியாயம் தீர்த்தது. இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை பார்த்தும் அந்திப்பா அவருடைய ரட்சிப்பில் பங்கு பெறவில்லை. ஆனால் ஏரோதுவின் அரண்மனையில் உள்ள அவனுடைய காரியக்காரனான கூசாவின் மனைவி யோவன்னாள் நமது ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதிலும் அவருடைய மரணத்திலும் உயிர்த்தெழுதலிலும் பங்கு பெற்ற பாக்கியவதியாயிருந்தாள். தன் அரண்மனையில் உள்ள ஊழியக்காரனின் மனைவி ரட்சிக்கப்படுவதற்கும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது அந்திப்பா கைவிடப்படுவதற்கும் ரகசியம் என்ன? முதலாவதாக பார்ப்போம் என்றால் அவிசுவாசியான ஏரோது அந்திப்பாவை பார்க்கிறோம். நமது ஆண்டவர் ஏரோது அந்திப்பாவின் நாட்டில் உள்ள நாசரேத்தில் சுமார் 30 வருஷம் வளர்ந்தார். இவனுடைய நாடுகள் எங்கு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்து 3.5 வருடம் ஊழியம் செய்தார். இங்குள்ள கலிலேயா கடலில் அங்குமிங்கும் அடிக்கடி பிரயாணம் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். அந்திப்பாவும் நமது ஆண்டவருடைய கீர்த்தியை குறித்து கேள்விப்பட்டான். தான் கொலை செய்த யோவான் ஸ்நானகன் உயிரோடு எழுந்து பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறான் என்று அவன் நினைத்தான் என்பதாக பரிசுத்த மத்தேயு 14:1-2 நாம் வாசிக்கிறோம்.
பரிசுத்த லூக்கா 9:7 அதை குறிப்பிடுகிறது. ஆனாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. நமது ஆண்டவர் தாமே அவனுடைய தந்திர குணத்தை மனதில் வைத்தவராய் அவனை நரி என்று அழைத்தார். அப்படி எச்சரிக்கப்பட்டும் அவன் மனம் மாறவில்லை. தன் சகோதரன் பிலிப்புவின் மனைவியை அவன் உயிரோடு இருக்கும்போது சேர்த்து கொண்ட துன்மார்க்கன் யோவான் ஸ்நானகனால் எச்சரிக்கப்பட்டும் தந்திரமாய் அவனை கொலை செய்தான். நமது ஆண்டவருடைய போதனையையும் பலத்த செய்கைகளையும் ஆண்டவருடைய முன்தூதனாகிய யோவான் ஸ்நானகனின் எச்சரிப்பையும் கண்டறிந்த ஏரோது அந்திப்பாவின் இருதயம் கடினப்பட்டதே ஒழிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசத்திற்கு இடம் கொடாமல் போயிற்று. ஏரோதுவின் காரியக்காரனான கூசாவின் மனைவி யோவன்னாள் தனக்கிருந்த பொல்லாத ஆவியையும் வியாதியையும் கிறிஸ்து குணமாக்கினதினால் அவருக்கு உத்தம விசுவாசியானாள். பரிசுத்த லூக்கா 8:2 மற்றும் 3 வசனத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, பரிசுத்த யோவான் 4:46 முதல் 54 கூறப்படும் ராஜாவின் மனுஷன் கூசாவா இருக்கலாம் என்று நிதானிப்பதற்கும் இடம் உண்டு. வியாதியாயிருந்த தன் மகன் நமது ஆண்டவருடைய வார்த்தையினால் சுகமானதை அறிந்து அவனும் அவனுடைய வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். பரிசுத்த யோவான் 4:53. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை கொடுத்தார் என்பதாக பரிசுத்த யோவான் 1:12 வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆம். இரண்டாவதாக நான் பார்க்கின்ற பொழுது ஆஸ்தியை அழித்த ஏரோது அந்திப்பா. அவிசுவாசியாக இருந்தவன், ஆஸ்திகளெல்லாம் அழித்து சீரழித்தவன். பெரிய ஏரோதுவை போல அந்திப்பா ஆடம்பர பிரியன். தனக்கு கொடுக்கப்பட்ட ஆஸ்தியை மனம் போல அழித்தவன். திபேரி ராயனை பிரியப்படுத்த கலிலேயா கடலோரத்தில் திபேரியு என்னும் பட்டணத்தை கட்டி அதில் வாசம் பண்ணினவன். இவன் சிற்றின்ப பிரியன். அரேத்தா ராஜகுமாரத்தியாகிய தன் மனைவியை தள்ளிவிட்டு ஏரோதியாளை விவாகம் பண்ண அவளோடு துன்மார்க்கமாய் ஜீவித்தான். அந்த ஏரோதியாளின் மகள் அவனுடைய ஜென்ம நாள் கொண்டாட்டத்தில் நடனமாடுகின்ற பொழுது, நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் என் ராஜ்யத்தில் பாதியானாலும் அதை உனக்கு தருவேன் என்று ஆணையிட்ட பொழுது தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த ராஜ்யத்தையும் ஆஸ்தியையும் எவ்வாறு மதித்தான் என்பதை காட்டுகிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகில் உக்கிரானக்காரராக நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏரோது அந்திப்பாவின் காரியக்காரனான கூசாவின் மனைவி யோவன்னாள் தன் ஆஸ்தியினால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்தவள். நீங்கள் மாளும்போது உங்களை நித்தியமான மாளிகையில் ஏற்றுக்கொள்வார் உண்டாகும் பொருட்டு அநீதியான உலகப் பொருள்களினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள் என்பதாக ஆண்டவர் சொன்னார்.
யோவன்னாளைப் போல திருச்சபையில் தொன்று தொட்டு எத்தனையோ ஏராளமான மாது சிரோன்மணிகள் உலகமெங்கும் தங்கள் ஆஸ்திகளால், சுயவெறுப்பான ஜீவியத்தால், உத்தமமான ஊழியத்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவித்து வந்திருக்கிறதை பார்க்கிறோம். பண்டித ரமாபாய், வேலூர் டாக்டர் ஐடா ஸ்கடர், குளோரிந்தாள், நம்பியம்மாள் போன்ற எண்ணிறந்த மாதுக்கள் கோதுமை மணி போல் தங்களையும் தங்களுக்குண்டான ஆஸ்திகளையும் ஆண்டவருக்கு தத்தம் செய்தது நம்மை பரவசப்படுத்துகிறது. மூன்றாவதாக நாம் பார்ப்போம் என்றால், ஆண்டவரை நிந்தித்து பரியாசம் பண்ணின அந்திப்பா என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்த லூக்கா 23:11 அதை வாசிக்கிறோம். ஏரோது அந்திப்பா நமது ஆண்டவரை பார்க்க விரும்பினான். லூக்கா 9:9. பார்க்க சமயம் கிடைத்தது. ஆண்டவரை பார்த்தபோது மிகவும் சந்தோஷப்பட்டு அநேக காரியங்களை குறித்து அவரிடத்திலே கேள்வி கேட்கிறார். அவரால் செய்யப்படும் அடையாளத்தை பார்க்க விரும்பினான். ஆண்டவர் மறுமொழியாக ஒன்றும் சொல்லவில்லை. ஆண்டவரின் மௌனமே ஏரோதுவுக்கு கிடைத்த ஆக்கினை தீர்ப்பு. இயேசு கிறிஸ்துவின் மௌனம் ஏரோதுவின் அக்கிரமத்தையும் ஆக்கினை தீர்ப்பையும் உறுதிப்படுத்தியது. தன் போர்ச்சேவகரோடே கூட இயேசுவை நிந்தித்தான், பரியாசம் பண்ணினான், மினுக்கான வஸ்திரத்தை உடுத்தினான். திரும்ப பிலாத்துவிடம் அவரை அனுப்பினான். இவனுடைய தந்திரம், சிற்றின்பம், யோவான் ஸ்நானகனை கொன்ற கொலைபாதகம் ஆகிய பொல்லாங்குகளை தவிர இயேசுவையும் நிந்தித்து பரியாசம் பண்ணினான். முன்பு ஒருவரோடொருவர் பகைவர்களாயிருந்த ஏரோது அந்திப்பாவும் பொந்திய பிலாத்துவும் கிறிஸ்துவுக்கு விரோதமாக அநியாயத்தை நடப்பிக்கிறதற்கு சிநேகிதர்களாக மாறினார்கள். ஏரோதுவின் பாவம் அவனை தொடர்ந்து பிடித்தது. ஏரோதியாளின் சகோதரனான முதலாம் அகிரிப்பா ராஜாவாக பட்டம் பெற்றுக்கொண்டதை கண்ட அந்திப்பா ஏரோதியாளின் ஏவுதலினால் ரோமாபுரி சென்று தனக்கும் ராஜ பட்டம் கேட்க அங்கே அவன் குற்றம் சாட்டப்பட்டு வெளிநாடு கடத்தப்பட்டு அங்கு நீசனை போல் மரித்தான் என்பது வரலாறு. யோவன்னாளோ நமது ஆண்டவருடைய பாடுகளில் பங்கு பெற்றாள். பரிசுத்த லூக்கா 24:49 அதை சொல்லுகிறது. அவர் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்தை பார்த்தாள் என்பதாக 24ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம் சொல்லுகிறது. மற்ற பெண்களோடு சேர்ந்து சுகந்த வர்க்கங்களையும் பரிமள தைலங்களையும் எடுத்து கல்லறை அண்டைக்கு சென்றாள். ஆண்டவராய் இயேசு உயிரோடு எழுந்தார் என்று கூறின தூதர்களின் சத்தத்தை கேட்டாள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து எதிர்பட்டு வாழ்க என்று கூறின சத்தம் அவள் உள்ளத்தை பூரிக்க பண்ணியது. மற்ற பெண்களோடு சேர்ந்து உயிர்த்தெழுந்த இரட்சகரின் பாதங்களை தழுவி பணிந்து கொண்டாள். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகளே, ஏரோது ஒரு அவிசுவாசியாக இருந்தார்.
ஆடம்பர பிரியனாக இருந்தார், சிற்றின்ப பிரியனாக இருந்தார், கொலை பாதகனாக இருந்தார், ஆண்டவராகிய இயேசுவை கொலை செய்ய வகை தேடினவனாக இருந்தார். இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்பினவன் இயேசுவை பரியாசம் பண்ணினான். ஆனால் இங்கே ஏரோது ஒரு அவிசுவாசியாகவே கடைசி வரை தன்னுடைய காலங்களை முடிக்கிறார். யோவன்னாளோ ஒரு விசுவாசியாக ஆண்டவராகிய இயேசுவால் வியாதியினின்றும் அசுத்த ஆவியினின்றும் குணமாக்கப்பட்டதற்கு நன்றி நிறைந்தவளாக அவள் காணப்பட்டாள். தன் ஆண்டவராகிய இயேசுவை தன்னுடைய வீட்டாரோடு விசுவாசித்தவள். ஆண்டவராகிய இயேசுவுக்கு தன் ஆஸ்தியால் ஊழியம் செய்தவளாக இருந்தாள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை தரிசித்து அப்போஸ்தலர்களுக்கு அறிவித்தாள். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, யோவன்னாள் ஆஸ்தியினால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்தவள். ஏரோது ஆண்டவரை நிந்தித்து பரியாசம் பண்ணினவன். யோவன்னாள் கிறிஸ்துவனுடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்று பாக்கியவதியானாள். சிலுவை பாடுகளை தியானிக்கிற நீயும் நானும் ஏரோதுவை போல் இருக்கிறோமா அல்லது யோவன்னாளை போல் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்த்து ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்து வருகிற அனைத்து ஏதுக்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அரண்மனையிலே வாசம் செய்த 2 பேரை குறித்து நாங்கள் தியானித்தோம் சுவாமி. ஆண்டவரே, ஏரோது அந்திப்பா அவிசுவாசியாகவே தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டான். அவனுடைய அரண்மனையிலே காரியக்காரனாக இருந்த கூசாவின் மனைவியோ ஒரு விசுவாசியாக, தேவனுக்கு நன்றி உள்ளவளாக, தன்னுடைய ஆண்டவர் தனக்கு கொடுத்த ஆஸ்தியினால் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவளாக, ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை அப்போஸ்தலருக்கு கூறி அறிவிக்கின்ற நற்செய்தியாளராக காணப்பட்டார். நாங்களும் கூட உயிர்த்த ஆண்டவரை தரிசித்த அந்த அனுபவத்தோடு கூட சிலுவைநாதர் இயேசுவை எங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு அவரால் கிடைக்கிற ரட்சிப்பை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.